ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்சல் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்துருந்துச்சு. அன்றைக்கே வீடியோ எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி தான் நான் அப்லோட் பண்ணுறேன். என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, பூந்தொட்டி பிளாஸ்டிக்கில் கிச்சனில் வந்து மாடலுக்கு வைக்கிறதுக்காண்டி நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து எதுலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, மீஷோலேருந்து தான் பண்ணியிருந்தேன். ப்ராடக்ட் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சு, குட்டி குட்டியாக இருந்துச்சு. கிச்சனில் வைக்கிறதுக்கு செம க்யூட்டாகவே இருந்துச்சு. நான் இதை வந்து செட் பண்ண வீடியோ வந்து கடைசி ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டாக வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி களையிறதுக்காண்டி ஒரு பவுல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் அது மட்டும் கொஞ்சம் பெருசாக நினச்சேன், ஆனால் கொஞ்சம் குட்டியாகவே வந்துருச்சு. ஆனாலும் நம்ம போடுற ஒரு டம்ளர் அரிசிக்கு போதும் தான் அது. அதை வந்து எப்போவுமே வந்து யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு பவுலில் போட்டு களைஞ்சி தனியாக ஊற்றுறதுக்கு இது வந்து இந்த பவுலில் போட்டு நல்லா களைஞ்சிட்டு அது சரித்து வச்சோம்னா அவ்வளோ தண்ணியுமே கீழே கொட்டிடுது. இன்றைக்கி இந்த வீடியோ தான். எப்போவுமே என் ஹஸ்பண்ட் வந்து வெளியே போய் கடையில் போய் பார்த்து வாங்கினா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் நான் வந்து வீட்டில் இருந்து சும்மா செல்லை நோண்டிகிட்டு இருக்கும்போது இப்படி ப்ராடக்ட் ஏதாட்டும் கம்மி ப்ரைஸில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குமா அப்படின்னு பார்ப்பேன். ஆனால் கிடச்சிச்சி பிடிச்சிச்சின்னா உடனே ஆர்டர் பண்ணிடுவேன். அந்த விதத்தில் இன்றைக்கி வந்து நல்லா தான் இருந்துச்சு ப்ராடக்ட். கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு வேணும்னா நீங்களும் மீஷோவில் போய் ஆர்டர் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான். என் வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பை பை. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.